அன்பான இறைமக்களே, இதோ மனிதன் என்று சொல்லி பிலாத்து இயேசுவை பரிசேயர்கள் முன் அழைத்து வந்தான். அதற்கு சிலுவையில் அறையும் என்று பதில் கிடைத்தது. ஆம், இன்று கூட மக்கள் தீர்ப்பிட்டு வாழ்வதை கடைபிடித்து வருகிறார்கள். இவ்வாறு தீர்ப்பிட்டு பாவ வாழ்க்கை வாழ்வதை இறைவன் விரும்புவதில்லை. மனம் மாறி தம்மிடம் வருவதையே இறைவன் விரும்புகிறார். இதோ இப்பொழுது இந்த சிலுவை பாதையை தியானித்து மனம் மாறி ஆண்டவரை பின் செல்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். உத்தம மனஸ்தாப ஜெபம். சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் அளவில்லாத சகல நன்மையும் நிறைந்தவராகையால் எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன். இப்படிப்பட்ட தேவரீருக்கு பொருந்தாத பாவங்களை செய்தேனே என்று மிகவும் மனம் நொந்து மெத்த மனஸ்தாபப்படுகிறேன். எனக்கிதுவே மனஸ்தாபம் இல்லாமல் வேறு மனஸ்தாபம் இல்லை. எனக்கிதுவே துக்கம் இல்லாமல் வேறு துக்கமில்லை. இனிமேல் ஒரு பொழுதும் இப்படிப்பட்ட பாவங்களை செய்வதில்லை என்று உறுதியான மனதுடனே பிரதிக்கினை செய்கிறேன். மேலும் எனக்கு பலன் போதாமையால் இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களையெல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருளுவீர் என்று முழு மனதோடு நம்பியிருக்கிறேன். திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களையெல்லாம் தேவரீர் தாமே அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன். ஆமீன். முதலாம் ஸ்தலம். திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்டபாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு சாவுக்கு தீர்ப்பிடப்படுகின்றார். தீர்ப்பிடாதீர்கள், தீர்ப்பு கொள்ளாவீர்கள் என்ற எங்கள் நீதியின் தெய்வமே, கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே உண்மை என்பது போல் இன்று நான் எப்படி என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தீர்ப்பிடுகின்றேன்? அடுத்தவரை எப்படி தீர்ப்பிடுகின்றேன்? நீதிக்கு குரல் கொடுப்போம், நேரிய வழியில் நடப்போம், இறையருளை பெறுவோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன். இரண்டாம் ஸ்தலம். திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்டபாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு சிலுவை சுமக்கின்றார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்து போனவர்களே, என்னிடத்தில் வாருங்கள் என அழைப்பு விடுக்கிறார். சிலுவை சுமையினால் தள்ளாடுகிறார். நான் நினைத்திருந்தால் இந்த பாடுகள் வேண்டாம் என கேட்டிருக்க முடியும். ஆனால் என் விருப்பம் அதுவல்ல. கீழ்ப்படிதல் அவசியம். பாவத்திலிருந்து நீங்கள் மீட்பு அடைய வேண்டும் என்பதே என் விருப்பம்.
கடவுள் ஒரு காலமும் நம்மை மறக்க மாட்டார். நம் எதிரிகள் நமக்கு எதிராக பல சிலுவையின் சுமைகளை சுமத்தினாலும் நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன். ஏனெனில் அவர் எனக்கு பல நன்மைகள் செய்துள்ளார். நம் தேவைகளை அறிந்தவர். தினமும் நாம் அவருக்கு நன்றி கூறணும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன். மூன்றாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு முதல் முறையாக கீழே விழுகிறார். மானிட குலத்தின் சுமைகளை குறைக்கும் வள்ளலே, எங்கள் வாழ்க்கையில் வரும் சுமைகளை சுமக்கவும் மற்றவர்களின் சுமைகளை சுமக்கவும் இனி யார் மீதும் பழி சுமைகளை சுமத்தாமல் இருக்கவும் சக்தி தாரும் சுவாமி. நமக்கு சுமைகளை தந்த இறைவன் அதை சுமப்பதற்காக தோள்களையும் தந்துள்ளார். நன்றி ஆண்டவரே, நன்றி. இன்றைய சமுதாயத்தில் பெற்றவர்களை சுமை என கருதி முதியோர் இல்லங்களில் விட்டுவிடும் பிள்ளைகள் எத்தனை பேர்? பிள்ளைகள் தங்களின் இன்ப வாழ்விற்கு சுமை என கருதி விடுதிகளில் விட்டுவிடும் பெற்றவர்கள் எத்தனை பேர்? இப்படிப்பட்ட காலத்தில் எங்கள் பெற்றோரை எங்கள் இல்லத்திலே வைத்திருக்க ஆசீர் அளித்த இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன். நான்காம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்டபாரமான சிலுவை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு தன் தாயை சந்திக்கிறார். எங்கள் அன்பு இயேசுவே, திரு குடும்ப நாயகனே, உம்மை போல் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எங்கள் பெற்றோர்கள், உடன்பிறப்புகளுக்கும் மற்ற பெரியவர்களுக்கும் என்றுமே மதிப்பு கொடுத்து வாழவும், பெற்றோர்களாகிய நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல எடுத்துக்காட்டாக வாழவும், இன்ப துன்பங்களை பகிர்ந்து வாழ வரம் தாரும். அன்னை மரியாள் கூறுகிறாள், என் மகனை நான் எத்தனை முறை சந்தித்திருப்பேன். அன்று 12 வயதில் காணவில்லை என்று தேடியபோது மறைநூல் அறிஞர்களுடன் ஆலயத்தில் உரையாடி கொண்டிருந்த போது சந்தித்தேன். மகிழ்ச்சி அடைந்தேன். பிறகு ஒரு இல்லத்தில் நற்செய்தியை போதித்து கொண்டிருந்ததை கண்டேன். மகிழ்ச்சி அடைந்தேன். பிறகு கானாவூர் திருமணத்தில் கண்டேன். மகிழ்ச்சி அடைந்தேன். இதோ இன்று மீண்டும் சிலுவையை சுமந்து களைப்புற்று செல்வதை காண்கின்றேன். கண்கள் குளமாகிறது, துக்கம் நெஞ்சை அடைக்கிறது, ஓவென கதறி அழ வேண்டும் போல் இருக்கிறது.
அழுதேன். மனதை சற்று திடமாக்கிக் கொண்டு அவருடனே பின்தொடர்ந்தேன். காரணம், உலக மீட்புக்காக அவர் சிந்தும் இரத்தம் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றுணர்ந்தேன். அன்பு இயேசுவே, துன்பங்களை பகிர்ந்து வாழ வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசன்ற இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஐந்தாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவுக்கு சீமோன் உதவுகின்றார். தன் நலத்தால் பிறரை மறந்து பிறரின் பிரச்சனைகளை கண்டும் காணாதவாறு அர்த்தமற்ற வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியில்லாமல் பிறரை மன்னித்து பிறருக்கு உதவும் மனம் கொண்டு வாழவும், எங்களால் முடிந்ததை பிறருக்கு உதவி செய்தும் இருப்பதை பகிர்ந்து வாழும் நல்மனதை தாரும். இயேசுவுக்கு சிலுவையின் பாரத்தால் கால்கள் நடுநடுங்க, கைகள் துவண்டும், மனம் படபடக்க, உடல் மிகவும் சோர்வடைந்திருப்பதை கண்ட படை வீரர்கள் வழியில் எங்கு இறந்து விடுவாரோ என்றும் சிலுவையில் அறையும் நம் திட்டம் வீணாகி போய்விடுமோ என்ற எண்ணத்தில் சீமோனை கட்டாயப்படுத்துகிறார்கள். ஆனால் இயேசுவின் துன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார். என் வாழ்வில் எத்தனை முறை காலிழந்தவரை நடக்க செய்திருப்பேன், கண் இழந்தோரை பார்க்க செய்தேன், நோயுற்றவரை குணமாக்கினேன். இவை அனைத்தும் என் சுயநல புகழ்ச்சிக்காக அன்று, மாறாக அன்பிற்காக செய்தேன். அதன் பரிசுதான் எனக்கு சிலுவை பாதை. ஆனால் சீமோன் என் சுமையை சுமந்தான், உண்மைதான். ஆனால் என் மனசுமையை சுமக்க அவனால் முடியவில்லை. மகனே, மகளே, இன்று உன்னால் என் சுமையை சுமக்க இயலுமா? கணவனை இழந்து நிற்கும் மகளுக்கு நீ உதவிக்கரம் நீட்டும் போதும், பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளுக்கு உம் அன்பும் உணவும் உடையும் உறைவிடமும் அன்பிற்காக ஏங்கும் முதியோர்களுக்கு நீர் உதவும் போது என் சுமையை சுமக்கிறாய். மேலும் சுமப்பீர்களா என் அன்பர்களே? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஆறாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். அன்பு இறைவா, கண்மூடித்தனமாக சென்ற காலம் போகட்டும். ஒவ்வொரு மனிதனும் என் சகோதர சகோதரிகள் என்று எண்ணி இன்பத்திலும் துன்பத்திலும் உண்மை கிறிஸ்தவ சாட்சிகளாய் வாழ வரம் தாரும். முள்முடி இயேசுவின் தலையை துளைத்து இரத்த முகத்தை செந்நிறமாக்குகிறது. கால்கள் தளர நிலை குலைந்து முன்னேறுகிறார் இயேசு. சுற்றியிருந்த மக்கள் அழுகையும் வருத்தமும் வேதனையும் படுகின்றார்களே தவிர அவரை நெருங்க யாருக்கும் தைரியமில்லை. அன்றைய சூழ்நிலையில் பொது இடங்களில் ஒரு ஆண்மகனிடம் பேசவோ தொடவோ கூடாது என்ற சட்டம் இருந்தது. அதை உடைத்தெறிந்தாள் அந்த வீர பெண்மணி வெரோனிக்காள். தைரியமாக தன் கையில் வைத்திருந்த அந்த துணியால் இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறாள். அந்த துணியை எடுத்து பார்த்தபோது இயேசுவின் திருமுகம் அதிலே பதிந்து இருக்கின்றது. இச்செயல் இயேசுவின் சோர்வை சிறிது போக்கி விடுகிறது. ஆண்டவரே, பெண்மையை மதித்த ஆதியே, விதவை பெண் அளித்த காணிக்கைக்கு உவமைகள் கூறி பெண்களுக்கு பெருமை சேர்த்த பெட்டகமே, பிள்ளைகளின் உணவுக்காக இரவும் பகலும் பாடுபடும் தாய்மார்கள் இல்லத்தின் கலயத்தில் மாவும் எண்ணெயும் குறையாமல் இருக்க ஆசிர்வதித்த ஆதியே, உம் பொற்பாதங்களுக்கு நன்றி. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசன்ற இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஏழாம் ஸ்தலம். திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகின்றார். அன்பு தெய்வமே, வீழ்ச்சியிலும் தாழ்ச்சியிலும் நிறைவு உண்டு என்பதை வாழ்ந்து காட்டிய நீர் தவறிவிழும் எங்களுக்கு தன்னம்பிக்கையை தந்து மீண்டும் எழுந்து உம்மை போல் ஒரே லட்சியத்துடன் எங்கள் அனுதின பணிவாழ்வை தொடர்ந்தாற்ற அருள் தாரும். பசியின் கொடுமை, சாட்டையடிகளால் ஏற்பட்ட வலி, தலையில் முட்களால் ஏற்பட்ட இரத்தம், தாகம், சோர்வு இவைகளையெல்லாம் தாங்கி பாதங்கள் நிலத்தில் தடுமாறுகிறது. மீண்டும் ஒரு முறை நிலத்தில் வீழ்த்துகின்றன. ஆனால் இயேசு வலிமையை ஒன்று திரட்டி எழுகிறார். ஆம் ஆண்டவரே, உம்மை விசுவசியாமல் வாழும் மக்களுக்கு எழுந்து விசுவசிக்க வரமருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆத்துமாக்கள் சர்வேசன்ற இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன். எட்டாம் ஸ்தலம். திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு எருசலேம் மக்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். தன்னை சந்தித்த அனைவருக்கும் சுகத்தையும் புது வாழ்வையும் சமாதானத்தையும் ஆறுதலையும் தந்த இறைவா, நாங்களும் பிறருக்கு ஆறுதல் தரவும் நம்பிக்கையுடன் வாழும் வரம் தாரும். ஏனெனில் கொடுப்பதில்தான் மனநிறைவு உண்டென கூறிய அன்பு தெய்வமே, பிறருக்கு கொடுத்து உதவும் மனநிலையை எங்களுக்கு தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசன்ற இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன்.
ஒன்பதாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். அன்பு வள்ளலே, நிலங்களை உழுவது போல் உங்கள் உள்ளங்களை தூய்மையாக்குங்கள் என்று உவமைகள் வாயிலாக விளக்கி கூறிய அன்பு தெய்வமே, எங்களுக்காக முள்முடி தாங்கிய உம் சிரசும் அதில் வழியும் இரத்தம் முகமே செந்நிறமாக தெரிகிறதே. நிலத்தை உழும் ஏர் போல இயேசு சுமந்து சென்ற சிலுவை நிலத்தை செந்நிறமாக உழுது கொண்டே செல்கிறது. அன்பு வள்ளலே, எங்கள் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் பலரும் வழி தவறி நடக்க நாங்கள் காரணமாக இருந்திருக்கிறோம். இறைவா, இனியாவது கவனத்துடனும் விடாமுயற்சியுடனும் எங்கள் வாழ்க்கையில் பயணிக்க கிருபை தாரும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இதோ நான் வீழ்ந்து எழுகிறேன். வீழ்ந்த நான் உன் பாவத்தை கழுவ, உன்னை ஆறுதல் படுத்த உனக்காக இதோ சிலுவையை தாங்கி செல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் இடர்களை கண்டு துவண்டு விடாமல் அவற்றை எதிர்த்து நம்பிக்கையுடன் செயல்படு. எங்கள் தெய்வமே, நாங்களும் வாழ்க்கை சுமையை தாங்கும் சக்தியை தாரும் சுவாமி. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசന്റെ இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். 10ஆம் நிலை. திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் ஆடையை களைகிறார்கள். பாவிகளை நேசிக்கவும், நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை அரவணைக்கவும், ஜாதி வெறியால் ஒதுக்கப்பட்டவர்களை தூக்கி நிறுத்தவும், கண்ணில்லாத பிறவி குருடனுக்கு பார்வை கிடைக்கவும், காது கேளாதவனுக்கு காது கேட்கவும் செய்ய வந்த தூயவனுக்கு உலகம் தந்த பரிசு ஆடை பறிப்பு. ஆடையிழந்த அந்த ஆதவன் இயேசு உன்னை பார்த்து கூறுகிறார், மகனே மகளே, என் ஆடைகளை பறித்து என்னை கூனி குறுக செய்து விட்டார்கள். என் ஏக்கம் தாகம் என்னவென்றால் நீங்கள் மீட்படைய வேண்டும் என்பதே. கல்வாரியின் ஜோதியே, மனிதகுலத்தின் மீது நீர் கொண்ட மனித மாண்பை உணர்ந்து நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை தந்தீர் என்ற உமது வார்த்தையின்படி வாழ வழிநடத்தும் ஆண்டவரே. பாசத்தின் தெய்வமே, எங்கள் வாழ்க்கையில் அன்பையும் பாசத்தையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் ஆடையாக கொண்டு எங்களிடையே உள்ள கோபம், ஆணவம், திமிர், தலைகர்வம், வெறுப்பு, பொறாமை, பொச்சரிப்பு, கெட்ட நடத்தை இப்படி போன்ற பழக்க வழக்கங்களை விட்டு உம்மை முழுமையாக பின் செல்ல வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். 11ஆம் நிலை. திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். இந்த கொடுமையான வேதனைகளை இயேசு நம்முடைய பாவங்களுக்காகத்தானே ஏற்றுக்கொள்கிறார். நரக வழியிலும் கூட தந்தையே இவர்களை மன்னியும் என்று கதறினாரே. என்னே அன்பு நம்மீது. இன்று நமது வாழ்வில் களங்கம் ஏற்படுத்தியவர்களை, நம்மை பழித்து பொல்லாதது கூறியவர்களை நாம் மன்னித்து இருக்கிறோமா? அல்லது பழிக்கு பழி வாங்கி இருக்கிறோமா? 3 ஆணிகளால் அந்தரத்தில் தொங்கியவரே, எங்கள் வாழ்வில் எங்களை பழித்தவர்களை, ஏமாற்றியவர்களை காணும் பொழுது மன்னிக்கும் மனதை தாரும். ஒற்றுமையின் தெய்வமே, இவ்வுலகில் நாங்கள் படும் துன்பம் மறு உலகில் நாங்கள் பெறும் மகிழ்ச்சியை ஒப்பிட்டால் அது மிகையாகாது. ஆணிகளால் துளைக்கப்பட்ட உமது உடல் எமக்கு கற்றுத்தரும் பாடம் ஏராளம். பூ போல் மண்ணில் சென்ற உடல்களை விட புழுதி போல் மண்ணில் சென்ற உம் உடலே இன்று உலகம் முழுவதும் ஆராதிக்கப்படுகிறது. இன்று சமுதாயத்தில் கோட்பாடுகளால் அறையப்பட்டிருக்கின்ற அனைவரையும் விடுவிக்கும் வரம் தாரும் ஆண்டவரே. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன். 12ஆம் ஸ்தலம். திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். பகல் 3 மணி வேளையில் சூரியன் தன்னை படைத்தோனின் இறப்பை காண பொறுக்காமல் மேற்கு திசைக்கு உருண்டோடி விடுகிறான். பகல் இரவு போல் இருண்டு விட்டது. மக்கள் ஒருவரை ஒருவர் கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். பூமி தன் உணர்ச்சி அலைகளை தாங்காமல் அந்த கொல்கொதா மலையே வெடித்து சிதறுகிறது. வானம் கூட தன் உணர்ச்சிகளை இடியின் மூலம் கர்ஜித்து காட்டுகிறது. மக்கள் அலறி ஓடுகின்றனர். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்ளும் என் மக்களே, சிலுவையில் காவு கொடுக்கப்பட்ட நம் குடும்ப நாயகனை ஒரு நிமிடம் பாருங்கள். ஓவென கதறி அழ வேண்டும் போல் இருக்கிறது. கரமெல்லாம் குஷ்டம் பிடித்தவனையும் கூன், குருடு, செவிடு போன்றவைகளை நீங்க செய்து குணப்படுத்தியவருக்கு மக்கள் தந்த பரிசு சிலுவை சாவுதான்.
அதுவும் முள்முடியின் இரத்தம் ஒரு புறம், சாட்டையடிகளால் தசைகள் பீந்து வழிந்த இரத்தம் மறுபுறம், உடம்பே சிவப்பு நிறமாக மாறிவிட்டது. தியாக வள்ளலே இறைவா, நீர் இறந்தாலும் உம்முடைய மதிப்பீடுகள் ஒருபோதும் மறைக்கவோ மறுக்கப்படவோ முடியவில்லை. எங்கள் அன்பு தந்தையே, எப்போதெல்லாம் துன்பங்களும் போராட்டங்களும் எங்களை தேடி வருகிறதோ அப்போதெல்லாம் அவற்றை சுமக்க எங்களுக்கு பலம் தாரும். எங்களை படைத்தபோது ஊதிய மூச்சு இன்று கல்வாரியில் நிறைவேறுகிறது. உம் வழியாக நாங்கள் கற்றுக்கொள்ளும் பாடம், மூச்சை கொண்டு நீர் படைத்தாலும் உம் உயிரையே தந்து எங்களை நிறைவு செய்கிறீர். அன்பு தெய்வமே, வியாகுல அன்னையைப் போல் என்றும் உம்மை விட்டு பிரியா வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசന്റെ இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். 13ஆம் ஸ்தலம். திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் உடல் மரியாவின் மடியில். இயேசுவின் உடல் கவலை நிறைந்த அன்னையின் மடியில் கிடத்தப்படுகிறது. அன்னையின் அன்பு இதயம் சுக்கு நூறாக நொறுங்கி போகிறது. கண்களில் நீர் தாரை தாரையாக கொட்டுகிறது. தன்னிடம் அன்பு செய்த மகன் பிறக்கும்போது நான் பட்ட கஷ்டங்கள் சொல்லி அடங்கா. இரவு நேரம், உடல் வலி. ஆனால் ஆறுதல் கூற அன்பு கணவர் சற்று பொறுத்துக்கொள், இடம் கேட்டு வருகிறேன் என இடம் தேடினார். என் மனைவி நிறைமாத கர்ப்பிணி கஷ்டப்படுகிறாள், சற்று ஒதுங்க இடம் கொடுங்கள் என்று கேட்டார். ஜனங்கள் பரிதாபப்படுகிறார்களே தவிர பரிவு காட்டி இடம் கொடுக்க மனமில்லை. வேறு எங்காவது போங்கள் என்று சிலர் கூறிவிட்டனர். இரவு நேரம் ஒரு மாட்டுத் தொழுவத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அதனுள் சென்று படுக்க ஒரு பாய் இல்லை. இருட்டாக இருந்தது. முடங்கியபடியே அன்பு கணவர் சூசையப்பரின் ஆறுதலாலும் தேறுதலாலும் இயேசு மகாராஜன் பிறந்தார். அந்த பூமுகத்தை பார்க்க ஒரு விளக்கு கூட இல்லை. எப்பொழுது பொழுது விடியும் ஏக்கத்தோடு கிழக்கை நோக்கியே பார்த்து கொண்டிருக்கின்றனர். சூரிய ஒளியில் அந்த ரோஜா மலரை காண காத்திருந்தனர். கண்டனர். மகிழ்ச்சியில் இருக்கும்போது ஏரோது மன்னனின் அதிரடி உத்தரவு. அந்த ஊர் மக்கள் நீரிலும் நிலத்திலும் குழந்தைகளை மறைத்து வாழ்ந்தனர். இதை கண்ட சூசையப்பர் குழந்தையை எடுத்து தோளில் சுமந்து எகிப்துக்கு தப்பி சென்று பிறகு வந்து தன் மகனை தோளில் போட்டு தாலாட்டி பாலூட்டி சோறூட்டிய போது அம்மா அம்மா என்று குறுநகை பேசிய மகன், 12 வயதில் காணாமல் போன மகன், கானாவூர் திருமணத்தில் அற்புதம் செய்த மகன், இறை ஞானத்தில் வளர்ந்த மகன், எத்தனையோ நோயாளிகளை குணமாக்கிய மகன் இப்போது உயிரற்று போனதை பார்க்கும்போது அவள் இதயம் துடிதுடித்து போனது. நாங்கள் முடிவில்லா வாழ்வு பெற தன் ஒரே மகனை கையளித்த வியாகுல தாயே, உம்முடைய அடிசுவடுகளை நாங்கள் பின்பற்றி உம்மை போன்று எளிமையிலும் தாழ்மையிலும் இறை திட்டத்தை நிறைவேற்றிட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். 14ஆம் ஸ்தலம். திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது அஜிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. இன்னொருவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவர் இன்று இரவல் கல்லறையில் அடங்குகிறார். வாழும்போது ஏராளமானவர்கள் இயேசுவை சுற்றி வந்தனர். இறந்த பொழுது ஒரு சிலரை தவிர யாருமே இல்லை. அவருடைய அடக்கச் சடங்கில் கலந்து கொள்ள அவரின் சீடர்கள் கூட முன்வரவில்லை. பாசத்தின் தெய்வமே, உயிரையே தியாகம் செய்த உத்தமனே, வள்ளலே, உம்மை போன்ற அன்பு யாருக்கு வரும்? எளியவர்கள், அனாதைகள், ஏழைகள், வறியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், விதவைகள் வேதனையிலும் வறுமையிலும் தனிமையிலும் வாடும்போது நாங்கள் அவர்களுக்கு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் வாழ நல்மனதை தாரும் ஆண்டவரே. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன். பிறப்பிலிருந்து இறப்பு வரை எங்களுக்கு தேவையான உடல், உள்ளம், ஆன்மா தேவைகளுக்காக எங்கள் தேவைகளை அறிந்து உதவிகள் செய்தவரே, நாங்கள் எங்கள் சகோதர சகோதரிகள், உறவினர்கள், நண்பர்கள், நம் திருச்சபை மக்கள் அனைவரோடும் அன்பு செய்து வாழ உம் இறையருளை தந்து வழி நடத்தும். நம் திருத்தந்தையின் கருத்துகளுக்காகவும் நமது கருத்துகளுக்காகவும் இறைவனிடம் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.
தமிழ் கத்தோலிக்க ஜெபங்களை தினமும் கேட்க, விவிலியம் வாசிக்க, அன்றாட திருப்பலி வாசகங்களை கேட்க Tamil Bible Wisdom சேனலை subscribe செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.